என்ன பாக்குறேன்? நான் ரொம்ப பிஸியா இருக்கேன். சமஸ்கிருதத்தை கத்துண்டு அதுல ஒரு பெரிய புலவர் ஆகலாம் அப்படிங்கிற முடிவுல இருக்கேன். ஏன்னு கேக்குறீங்களா? எங்க மோடிஜி கடந்த பத்து வருஷத்துல சமஸ்கிருதத்துக்கு ரெண்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு ஒன்பது கோடி ரூபாய் நிதியை ஒதுக்கி இருக்கார். தமிழுக்கு எவ்வளவுன்னு கேக்குறீங்களா? நூறு கோடி. தமிழுக்கு குறைவா நிதி ஒதுக்கி இருக்கார் அப்படின்னு சண்டை போடுறதை விட எங்க மோடிஜி எந்த மொழிக்கு அதிகமா நிதி ஒதுக்கி இருக்காரோ அந்த மொழியை கத்துண்டு முன்னேறதுதான் சாணக்கிய தந்திரம். அது சமஸ்கிருதமா இருந்தா என்ன, உம் ஜெர்மனா இருந்தா என்ன? ம் ஹலோ, பச்சை தமிழர் எடப்பாடி பழனிசாமி இருக்காரா? இல்லையா? உம் புரட்சி தமிழர் எடப்பாடி பழனிசாமி இருக்காரா? அவரும் இல்லையா? உம் இந்த தமிழுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா முதல் குரல் கொடுப்பேன் அப்படின்னு சொன்னாரே, அந்த எடப்பாடி பழனிசாமியாவது இருக்காரா? இல்லையா? இல்ல, உம் வேண்டாம், கூவத்தூர் பழனிசாமி தான் இருக்காராம்.
எங்கள் தலைவன் வண்டு முருகன் அண்ணன், கருமை நிற கண்ணன், பேச்சிலே மன்னன், சிந்தனை சிற்பி, சைனடு குப்பி, செயல் சிங்கம், பிரச்சார பீரங்கி. ஒரு வாரமானாலும் எதிரிகளை நேருக்கு நேராக சந்திக்கக்கூடிய போர்க்குணம் கொண்ட போர்வாள் என்று போற்றப்படும் எங்களுடைய வட்ட செயலாளர் வண்டுமுருகன் அவர்களை இப்பொழுது உங்கள் முன்னே வீர உரையாற்ற வருமாறு அழைத்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாங்கினேன்.
அண்ணே, கும்பாபிஷேகம் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்க. அத ஊருக்கு வெளியே வச்சு பண்ணுங்க, கூட்டத்துல வச்சு பண்ணிடாங்க. ஆமா, நம்ம ரெண்டு பேருக்கு இதானே ஃபர்ஸ்ட் மீட்டிங்.
ஏய் மூணு.
இது டீசென்ட்.